ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் ஐப்பசி மாத சங்கடஹர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கரூர் ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முதல்வர் கணபதிக்கும் உற்சவருக்கும் எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய் உள்ளிட்ட பொருட்கள் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் மூலவர் கணபதிக்கு தங்க கவசம் சாத்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்று போற்றுதலுக்குரிய துமான திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஐப்பசி ஊஞ்சல் உற்சவம் நேற்று தொடங்கி ஒன்பது நாட்கள் நடைபெறுகிறது. இதனையொட்டி நம்பெருமாள் மூலஸ்தானத்தில் இருந்து வெள்ளி பல்லக்கில் உபநயானாச்சியார்களுடன் புறப்பட்டானார். பின்னர் ஊஞ்சல் மண்டபம் எதிரில் உள்ள நான்கு கால் மண்டபத்தில் திருவந்திக்காப்பு கண்டருளி சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சலில் உபய நாச்சியார்களுடன் நம்பெருமாள் எழுந்தருளினார். தொடர்ந்து மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டு நம்பெருமாள் உபய நாச்சியார்களுடன் ஊஞ்சலில் ஆடியபடி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நம்பெருமானையும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரையும் வணங்கிச் சென்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருக்கோவிலில் சங்கடஹர சதுர்த்தி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனையொட்டி தனி சன்னதியில் வீற்றிருக்கும் வரசித்தி விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அருகம்புல் மலர் மாலைகளாலும் வண்ண மலர் மாலைகளாலும் விநாயகருக்கு சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையுடன் பஞ்ச கற்பூர ஆரத்தை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கரூர் வெங்கமேடு அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதல் காலையாக வெள்ளி நடைபெற்று வேள்வி நடைபெற்றது. இதனையொட்டி சிவாச்சாரியார்கள் பிரத்யேக யாகசாலையில் புனித தீர்த்த கலச குடத்திற்கு அலங்காரம் செய்து யாக வேள்வியை நடத்தினர். தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க பூர்ணாஹூதி நடைபெற்று கலசத்திற்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரத்தில் உள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் மகா சங்கடஹர சதுர்த்தி விழா நடைபெற்றது. இதனையொட்டி விநாயகருக்கு நூற்றி எட்டு லிட்டர் பால் மற்றும் மஞ்சள், திரவியம், பச்சரிசி, இளநீர் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் விநாயகர் வெள்ளிக்கவசங்களாலும் வண்ண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்த விநாயகப் பெருமானை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
பங்கமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் திணைப்பால் கமந்த தேவே போற்றி. துணையாய் இடர்கடல் போக்குவாய் போற்றி. பேழை வயிற்று பெம்மான் போற்றி. பங்கமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும்.
சங்கடஹர சதுர்த்தியையொட்டி திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. உற்சவர் மாணிக்க விநாயகருக்கு வெள்ளி கவசத்துடன் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபாராதனை நடைபெற்றது. பின்னர் குதிரை வாகனத்தில் மாணிக்க விநாயகர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை மனமுருக தரிசனம் செய்தனர்.